குறைகின்றதா? அஜித் அவர்களினுடைய சம்பளம் குறைக்கப்படுகின்றதா? தமிழ் திரையுலகில் ரஜினியினுடைய திரைப்படங்கள் ஒழிக்கப்படுகின்றதா, அழிக்கப்படுகின்றதா, அல்லது ஒதுக்கப்படுகின்றதா? என்ன காரணம்? அஜித் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரொம்ப நல்ல மனுஷன், மிகப்பெரிய சாதனைகளுக்கு சொந்தக்காரர். விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தாலும் உண்மையில் வாழ்க்கையில் விடாமுயற்சிக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். தன்னம்பிக்கை அப்படின்னா இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு நாம் ஒரு தலைப்புகளை எடுத்து பேசும்போது தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வாழ்க்கையில் போராட கற்றுக்கொள், உழைத்து வாழு இப்படின்னு எதை சொன்னாலும் அந்த உதாரணங்களுக்கெல்லாம் ஒரு சொந்தக்காரர் அஜித் அவர்கள். அப்படி அஜித்தினுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான போராட்டங்களோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சாதனைகள் என்பது திரையுலகத்திற்கு உள்ள மட்டுமல்ல, குண்டுச்சட்டிகளை குதிரை ஓட்டுற கதை நம்ம அஜித்துக்கு கிடையாது. அவர் இந்த உலகத்தை சுற்றி வரக்கூடியவர். கார் பந்தயங்கள் மூலம் இந்த உலகத்தையே கலக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். இந்தியாவினுடைய தலை சிறந்த ஒரு குடிமகன். அது மட்டுமல்ல, காரின் மூலமாக ஒரு கார் பந்தயங்கள் மூலமாக ஒரு நடிகர் இவ்வளோ பெரிய சாதனை இலக்கை அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகளுக்கெல்லாம், அந்த கேள்விக்குறிகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தவர் அஜித் அவர்கள். அவரினுடைய ஒரு 10 வயது மெக்கானிக்கு, 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. ஒரு மெக்கானிக்கு தான். ஆனால் அடேங்கப்பா, ஆங்கிலத்தில் நுனி நாக்கில் பட்டையை கிளப்புறாரு. 10வது படித்தவர் இந்த அளவுக்கு ஆங்கிலத்தில் நுனி நாக்கில் பட்டையை கிளப்ப முடியும் அப்படின்னா, அதை அஜித்தை பார்த்து அனுபவங்கள் அறிவூட்டும். Experience teaches the unskilled. அனுபவம் என்பது அறிவூட்டும் என்பதற்கு ஒரு பெரிய உதாரணம் அஜித் அவர்கள் தான். அப்போ இவ்வளவு சிறப்புகளுக்கும் சொந்தக்காரர் அஜித். தமிழ் திரை உலகத்தில் அல்டிமேட் ஸ்டாராக அவதாரம் எடுத்து பல திரைப்படங்களில் தன்னுடைய நடிப்பின் மூலமாக தன்னுடைய முழுமையான திறமையை நிரூபித்தவர். இவருக்கும் ஏகப்பட்ட திரைப்படங்கள் தோல்வி அடைஞ்சாலும் ஒரு 5-6 திரைப்படங்கள் தொடர் தோல்வியில் இருக்கும். ஒரு திரைப்படத்தில் மீண்டும் அவர் எழுந்து நிற்கிறதுக்குள்ள கடுமையான போராட்டத்தை சந்தித்து தான் அந்த திரைப்படத்தை நிரூபிப்பார். பல திரைப்படங்கள், அமர்க்களம், தீனா போன்ற திரைப்படங்கள், சிட்டிசன், முகவரி போன்ற திரைப்படங்கள் எல்லாம் தமிழ் சினிமாவிற்கே ஒரு முகவரியை கொடுத்த திரைப்படங்கள் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இன்றைய காலகட்டங்களில் இப்போ அஜித்தினுடைய நம்மளும் ஒரு சினிமாவில் கொஞ்சம் காலம் பயணிச்சிருக்கிறோம். நமக்கும் கொஞ்சம் சினிமாவை பற்றி தெரியும். குப்பத்தில் போய் கேட்டிங்கன்னா விஜய் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. சைதாப்பேட்டை குப்பம்லாம் விஜய். அதே போல் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் கேட்டிங்கன்னா விஜய். அதே போல் அப்பார்ட்மெண்ட்ஸில் போய் கேட்டிங்கன்னா விஜய் சொல்ல மாட்டாங்க, அஜித். கொஞ்சம் படித்தவர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அஜித் அப்படிம்பாங்க. இது ஒரு சென்னையில் இருந்த ஒரு காலங்கள். கொஞ்சம் ஹைஃபை லைஃப்பில் இருக்கிறவங்கெல்லாம் அஜித்தை விரும்பினாங்க. ரொம்ப தர லோக்கலு லோக்கலு தர லோக்கலு குப்பம் கப்பம் எல்லாம் விரும்பினவங்கெல்லாம் விஜயை விரும்பினாங்க. இது ஒரு கனாக்காலம். இப்போ அஜித்துக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய சமகாலங்களில் சினிமாவில் இதுதான் காலம். இந்த காலங்களில் இப்படி தான் இருந்தாங்க. பொதுவாக அஜித்தினுடைய பழக்க வழக்கம் என்பது ஒரு பிடிவாதக்காரு, கடுமையான கோபக்காரு, தான் நினைச்சதை சாதிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். சமூகத்தில் எவ்வளோ பெரிய அநீதிகள் நடந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு அவரால் சும்மா இருக்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? கடுமையாக கோவப்பட்டு கடுமையான வார்த்தைகளை விட்டுருவார். அந்த வார்த்தைகள் வந்து வெடித்து சிதறிடும் உலகம் முழுவதும். அதற்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, ஒரு 4-5 நாள் கதவை பூட்டிக்கிட்டு உள்ள சைக்கோ மாதிரி தன்னுடைய கோபத்தை எல்லாம் அடக்கிக்கிட்டு காட்டிக்கிட்டு உள்ள செவத்துக்குள்ளே குத்திக்கிட்டு கிடப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை படைத்தவர். சோறு கீறு எல்லாம் நீங்கள் ரூமுக்குள்ளே கீழே தட்டு வழியாக தள்ளி விடணும். அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு உள்ளே 3 நாளைக்கு கதவை திறக்காமல் இருந்துப்பாராம். அப்படி ஒரு மனம் இறுகக்கூடிய வலிமை படைத்தவர் அஜித் அவர்கள். அவர் கடுமையான கோபக்காரர். கோபம்லாம் வந்தால் சும்மா விட மாட்டார். அது ஐயா கருணாநிதியை புகழ்ந்து பேசணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுக்கு என்ன சொன்னார்? என்னால் வர முடியாது, எனக்கு விருப்பம் இல்லை, வலுக்கட்டாயமாக கூப்பிடுறீங்க அப்படின்னு உடச்சி பேசினார். அப்போ அங்கே இருந்த ரஜினி கமல்ஹாசன் எல்லாம் தெரிச்சு சின்ன பின்னமானாங்க. நம்மளையெல்லாம் இப்படித்தானே காலங்காலமாக கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம சொல்ல முடியல, இவர் சொல்லிட்டாரு அப்படின்னு. எந்த நிகழ்ச்சிகளுக்கும் கலந்து கொள்ளாதவர். திருமணம், காது குத்து, மூக்கு குத்து, கருமாதி எதுக்குமே கலந்து கொள்ள மாட்டார். தான் அப்பா இறந்து போனாலும் சரி, தான் அப்பாவை தானே அடக்கம் பண்ணிக்கிறேன், நீங்கள் யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லிடுவார். உடல் ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியமாக பார்த்து கொள்வதில் ரொம்ப கவனம் கொண்டவர். தன்னுடைய உடல் மிகவும் ஆரோக்கியம். இந்த முடியெல்லாம் நரைச்சி போச்சுன்னு சொன்னால் அவன் டை அடிச்சுக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு தெரிவான். முடி நரைக்கிற முடி நரைக்கட்டும், டையே தேவையில்லை, இயற்கையாக வாழ்வோம் அப்படின்னு இந்த டைக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் நம்ம ஐயா தான். டை அடிக்கலைன்னா டையாக போயிடுவோம், டை அடிக்கலைன்னா டை ஆயிடுவோம், டை அடிக்கலைன்னா டை நாங்கள்லாம் அப்படின்னு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக நீ டையும் அடிக்க வேணாம், டையும் ஆக வேண்டாம் அப்படின்னு நிரூபித்து காட்டினவர் அஜித் அவர்கள்.
இப்படியெல்லாம் தன்னுடைய சினிமாவில் கடுமையாக போராடி உழைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர். அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு தேசம், அம்மா ஒரு தேசம். இதில் இவர் எந்த தேசம்னு தெரியாமல் சில நேரங்களில் இவர் வடக்கரா அல்லது இவர் ஒரு மலையாளத்தானா, எந்த பக்கத்தில் இருக்கிறாருன்னு தெரியாமல் சில விமர்சனங்கள் சொல்லும் போதும் எந்த பக்கத்தில் பேசுறது, நான் தமிழன்னு சொல்லிக்கிறதா இல்லை இந்த பக்கம் சொல்லிக்கிறதா அந்த பக்கம் சொல்லிக்கிறான்னு திக்கு முக்காடிடுவார். இதையெல்லாம் நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். அண்ணன் காலியானா தான் திண்ணை காலியாகும், அண்ணன் எப்போ போவான் திண்ணை எப்போ காலியாகும்னு சொல்கிறது மாதிரி விஜயினுடைய திரைப்படங்கள் இருந்த வரைக்கும், விஜய் திரைப்படத்தில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்த வரைக்கும் அஜித்துக்கும் விஜய்க்கும் ஒரு போட்டி இருந்தது. இதில் ரெண்டு பேருக்கும் மாறி மாறி இந்த சம்பளங்கள் என்பது சமபங்கோட போய்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட 10-20 லட்சம் வித்தியாசம் இருந்தது. இப்போ அஜித்தினுடைய சம்பளத்திற்கு என்ன பிரச்சனை? இதுதான் நம்மளுடைய டைட்டில். அஜித்தினுடைய சம்பளத்துக்கு என்ன பிரச்சனை? இப்போ என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு? ஏன் இவருடைய சம்பளங்கள் குறைக்கப்பட்டது? இப்போ அஜித்தினுடைய சம்பளங்கள் வந்து 185 கோடி ரூபாயிலிருந்து 80 கோடிக்கு வந்துருச்சு. அஜித்தினுடைய மேனேஜரு அங்கேயும் இங்கேயும் எல்லா பக்கமும் ஓடுறாப்புல. ஓடி போய் என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு? இப்போ அஜித் வந்து ஏன் திரைப்படங்கள் அஜித் நடிக்கலைன்னா மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? விஜய் திரைத்துறையிலிருந்து வெளியானது அஜித்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இதுதான் உண்மை. விஜய் திரையிலிருந்து வெளியாயிட்டாரு, ஜனநாயகனோட கடைசி படம். ஆனால் விஜயினுடைய வாழ்க்கை அரசியலுக்கு போயிருச்சு. அஜித்தினுடைய திரை வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி நிற்குது. ஏன்னா எப்போவுமே நான் ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், விஜய் இருக்கிற வரைக்கும் தான் அஜித்தினுடைய திரை வாழ்க்கை. விஜயினுடைய திரை வாழ்க்கை இல்லைன்னா அஜித்துக்கு மறை வாழ்க்கை தான். இதுதான் உண்மை. இன்னைக்கு விஜய் திரை வாழ்க்கையிலிருந்து ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வச்சுட்டு இனிமேல் திரை வாழ்க்கைக்கு வரப்போகிறதில்ல. விஜயை வைத்துத்தான் அஜித்தினுடைய திரை வாழ்க்கை இருந்தது. இப்போ விஜய் திரைத்துறையில் இல்லை. 185 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தவர் கட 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 கடன்னு விழுந்து 80 முதல் 90 கோடி ரூபாய் சம்பளத்துக்கு வந்துட்டார். அஜித் ரொம்ப பிடிவாதமாக இருக்கார், எனக்கு 185 கோடி ரூபாய் சம்பளம் தான் வேணும்னு. ஆனால் 185 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒரு பிரபல தயாரிப்பு நிறுவனம் இப்போ அஜித்தை வச்சு ஒரு படம் எடுப்பதாக சொல்லியிருக்கு. அந்த தயாரிப்பு நிறுவனம் கூப்பிட்டு உட்கார வச்சு அஜித்தோட மேனேஜர் தான் போயிருக்கிறாப்புல. கூப்பிட்டு உட்கார வச்சு இங்கே உட்காரு, உன்னை நம்பி படம் வச்சு எடுத்தோம்னா 175 கோடி ரூபா கூட வசூல் செய்யாது. 175 கோடி ரூபா வசூலிக்காத உங்களுக்கு 185 கோடி ரூபா சம்பளத்தை கொடுத்துவிட்டு அதற்கப்புறம் நாங்கள் எங்கேப்பா போகிறது? இருக்கிற வீடு காரெல்லாம் விற்றுப்புட்டு பேங்குக்கு லோன் கட்ட முடியாமல் நாங்கள் நடுத்தருவுக்கு போகிறதா? இங்கே வா உட்காரு அப்படின்னு சொல்லி அஜித்தினுடைய கணக்கு 80லிருந்து 90 கோடி ரூபாய்க்கு உள்ளதான் அஜித்துக்கு சம்பளம் கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகும்னு ஒரு பிரபல நிறுவனம் ஆணி அடித்த மாதிரி சொல்லிடுச்சு.
இப்போல்லாம் தமிழ் திரையுலகத்தில் தமிழ் தயாரிப்பாளர்களே கிடையாது. Super good films, KT Kunjumon, AM Ratnam எல்லாம் அரோகரா, எல்லாம் முடிஞ்சது சோலி. இப்போ எல்லாம் வெளியிலேருந்து வரக்கூடிய லண்டனு, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து இப்படின்னு எங்கேருந்துங்கிட்டுமே வந்தால் தான். ஏன்னா இப்போ இனிமேல் அங்கேருந்து வந்து ஏதாவது காசு கீசை போட்டால் தான். மற்றபடியெல்லாம் தமிழ் திரையுலகத்தில் தயாரிப்பாளர்கள் இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் பிடுங்கிட்டு போகிறதுக்கு தான் இருக்கிறான். அதனால் ரெட் ஜெயின்லாம் வந்து இருக்கிறவன்ட்ட பிடுங்கிட்டு போயிடும். அதனால் இப்போ இங்கே தமிழ் திரைப்படத்தில் தயாரிப்பாளர்கள் கிடையாது. இப்போ வெளியிலேருந்து வரணும். அப்படி வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு அஜித்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணி பார்த்தா விஜயினுடைய திரைப்படங்களோடு ஒப்பிடும்போது அதில் ஒரு அரை பங்கு தான் நிற்கிது, அதுக்கு மேலே போகிறதில்ல. இப்போ விஜயினுடைய திரைப்படம் தான் முதன் முதல்ல சாதித்தது கில்லி, அதிக வசூல். அதற்கப்புறம் அதிக வசூலை கொண்டது துப்பாக்கி, கத்தி, சர்க்கார், அதற்கப்புறம் இன்னொரு கடைசியாக ஒரு படம் வந்தது மெர்சல். இந்த போன்ற திரைப்படங்கள்லாம் மெர்சல் என்பது கடுமையான தமிழ் திரையுலகத்தில் அதிக வசூலை கொண்ட ஒரு திரைப்படம். இப்படி அதிக வசூலை 100 கோடி 120 கோடி ரூபாய் ரஜினி படம் வசூலிச்சுன்னா இங்கே 275 கோடி ரூபாய் வசூலிக்கும் விஜய் படம். அதே போல் அஜித்தினுடைய படங்கள் 100, 120 கோடி, 100 கோடி இதுக்குள்ளே தான் அப்படியே தத்தளிச்சுட்டு கிடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இருக்கும். அதனால் அஜித்தினுடைய படங்களை தமிழ் தயாரிப்பாளர்கள்லாம் தயாரித்தாங்கன்னா தலையில் துண்டை போட்டுருவாங்க, அல்லது ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த நிலைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால் அஜித்துக்கு இன்றைக்கி யாரும் அஜித்தை வச்சு படம் எடுப்பதற்கு தயாராக இல்லை. சிவகார்த்திகேயனுக்கு 80லேருந்து 100 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ ஒருவேளை போட்டியே சிவகார்த்திகேயனுக்கும் அஜித்துக்குங்கிற நிலைமை ஆகி போயிடுச்சு. அஜித்தை வச்சு சிம்பு, சிவகார்த்திகேயன்லாம் திரையுலகத்திற்கு வந்தாங்க. கடைசியில் அஜித்துக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட்டு டப்பா டான்ஸ் ஆடி போச்சு. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்பது என்னவென்றால் அஜித்தினுடைய திரை வாழ்க்கை போனதற்கு காரணம் விஜய் தான். இப்போ விஜய் அரசியலுக்கு போனதுனால அஜித்து இனிமேல் அரசியலுக்கு வந்துட்டா தான் நல்லா இருக்கும் போல். அஜித்தும் இனிமேல் அரசியலில் விஜய் கூட சேர்ந்து பேசாமல் பயணிச்சிடுறது நல்லது. அரசியலில் பயணிச்சுட்டு அவர் பேசாமல் அரசியல்வாதியாகி மக்களுக்கு சேவை புரிஞ்சிடலாம். அஜித் உண்மையிலே இதைத்தான் செய்யணும் போல் இனிமேல். ஏன்னா 80 கோடி ரூபாய் 90 கோடி ரூபாய்க்கு அஜித்தினுடைய திரைப்படங்கள் இருக்கும். அதற்கப்புறம் இப்போ விஜயினுடைய படங்கள் இனிமேல் விஜயினுடைய படங்கள் போட்டி இல்லைன்னா அஜித்துக்கு இன்னும் டப்பா டான்ஸ் ஆடிடும். அதற்கப்புறம் அவருடைய திரையுலகம் கேள்விக்குறியாக மாறிடும். அப்போ ஒரு நடிகன் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகன் உச்சத்திலே தான் வாழ முடியும், அந்த புகழிலே தான் இருக்க முடியும். நிறையா சம்பளம் வாங்குறவங்க, நிறையா 180 85 கோடி ரூபா சம்பளம் வாங்கினவங்க 185 கோடி ரூபா வாங்கினா தான் அவங்களுக்கு மனசு ஆறும். 185 கோடி ரூபா தப்புக்கடின்னு கீழே விழுந்து 80 கோடி ரூபாய்க்கு வந்துடுச்சுன்னா ஒரு மனுஷன் எப்படி தூங்க முடியும்? எப்படி வாழ முடியும்? அவர் ஹெலிகாப்டர்லாம் எப்படி பறக்க விட முடியும்? அப்போ அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக மாறுது. அதனால் இன்னைக்கு இன்றைய காலங்களில் ஒரு நிதர்சனமான ஒரு அஜித் அவர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சறுக்கல் ஏற்பட்டிருக்கு திரை வாழ்க்கையில். அவர் ஏற்கனவே வருஷத்துக்கு ஒரு திரைப்படமோ 2-3 வருஷத்துக்கு ஒரு திரைப்படம் தான் அஜித் நடிக்கிறாரு. அந்த திரைப்படம் வெளியிடும் போது இப்போ விஜய் இல்லைன்னா அந்த திரைப்படத்தை யார் தைரியமாக வந்து வாங்கி விற்பாங்க, அது எப்படி வசூலாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிதாக எழுந்துருச்சு. இப்போ இதில் நீங்கள் விஜய் ரசிகர், அஜித் ரசிகர், இவர் தான் பெருசு, அவர் தான் பெருசுன்னு ஒரு பக்கம் நீங்கள் வச்சுக்கிட்டாலும், விஜயினுடைய அதிகாரப்பூர்வ சம்பளம் 200 கோடி. விஜயினுடைய திரைப்படங்கள் சாதித்ததற்கு சான்றிதழும் இருக்குது, வரலாறும் இருக்குது. அஜித்தினுடைய திரைப்படங்கள் வந்து அப்படி எத்தனை திரைப்படங்கள் சாதித்து வரலாறை படைச்சிருக்குதுன்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் அஜித் நடித்த வரலாறுங்கிற திரைப்படமும் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் தமிழ் திரையுலகத்திலேயே விஜய் 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதற்கு மிக முக்கிய காரணம் விஜயினுடைய திரைப்படங்கள் விண்ணை தொற்றுச்சு, அதுதான் காரணம். அதனால தான் விஜய்க்கு சம்பளத்தை கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் விஜயும் அஜித்தும் ஒப்பிடும்போது விஜயை விட அஜித் ரொம்ப அழகாக இருந்தவர் ஒரு காலகட்டங்களில். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் அஜித்தை விட விஜய் தான் அழகாக இருக்கிறார். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதுதான் உண்மை இப்போ இருக்கிற காலங்களில். ஒரு காலகட்டங்களில் நான் ஏவிஎம் ஸ்டுடியோவில் அஜித்தை பார்க்கும்போது எலுமிச்சம்பழ கலரை விட கலராக இருந்தார். இப்படி ஒரு கலரை பார்த்துருக்கவே முடியாது. அப்படி வெயில், ஒரு வெயில் அடிக்குது, அப்படி நடந்து போனார், அந்த வெயிலே கலர் அடிக்குது. அந்த அளவிற்கு எலுமிச்சம்பழத்தை அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருந்தாப்புல. ஆனால் இப்போ அவருடைய தோற்றம் இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய தோற்றம் அந்த அளவிற்கு அவர் முன்னாடி இருந்த அஜித் மாதிரி இல்லை. ஆனால் முன்னாடி விஜய் ஒரு மாதிரி இருந்தார். ஆனால் இப்போ இருக்கிற விஜய் அஜித்தை விட அழகாயிட்டார். அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆகவே இன்றைய காலங்களில் அஜித்துடைய திரைப்படம் எங்கே போய் போட்டி போடுது? சிவகார்த்திகேயனோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அஜித்துடைய திரைப்படங்கள் தள்ளப்பட்டிருக்கு. அப்படி போக போக பார்த்தா விஜய் இந்த இண்டஸ்ட்ரியில் இல்லைன்னா அஜித்தினுடைய நிலை என்னவாகும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுந்துள்ளது. அது மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய ஆட்களையெல்லாம் வச்சு படம் போடுவதற்கு இன்றைய காலங்களில் பெரிய பெரிய நடிகர்களுக்கு சம்பளத்தை கொடுத்துட்டு போடுறதுக்கு இன்னைக்கு யாரும் விரும்பலை. எல்லாருமே சோலி முடிஞ்சிடுச்சு. எல்லாம் இன்னைக்கு படம் எடுக்கிறவன்லாம் ரஜினி கமலெல்லாம் வச்சு எடுத்தவனெல்லாம் தலையில் பெரிய துண்டை போட்டு போயிட்டான். அதனால் இனி வரும் காலங்களில் ரஜினி கமலெல்லாம் வச்சு படம் எடுத்து நம்ம நல்லா வாழ முடியாது அப்படின்றதுனால தான் கமல்ஹாசன் ரஜினியை வச்சு கமல்ஹாசன் ரஜினியை வச்சு ஒரு படம் எடுக்க திட்டம் போட்டிருக்காப்புல. ஏன்னா இப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள் முன் வருவதற்கு யாருமே இப்போ தயாராக இல்லை. அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். அதனால் இவங்களே இனிமேல் படம் எடுத்துக்க வேண்டியது தான். ரஜினிக்கெல்லாம் இனிமேல் சம்பளத்தை கொடுத்துவிட்டு எவனா ஒருத்தன் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு போக வேண்டியது தான். அதனால் இப்போ எல்லாம் புதிய புதிய நடிகர்களுக்கு குறைவான சம்பளங்களை கொடுத்து பெரிய திரைப்படங்களை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டாங்க. ஒரு 10 கோடி ரூபா 20 கோடி ரூபா போட்டுட்டு அழகாக ஜம்முன்னு ஒரு 120 கோடி ரூபாயை சம்பாரிச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். 100 கோடி ரூபா வருமானம் கிடைக்குது. இவங்களுக்கு சம்பளம் 100 கோடி 200 கோடின்னு கொடுத்துவிட்டு படமே 100 கோடி ரூபாய்க்கு வசூலாகாமல் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது? நிக்காட்ஸ் விஜய் அஜித் அவர்கள் ரொம்ப போராட்டத்தில் இருந்தார். நிக்காட்ஸ் கொடுத்த படங்கள் சிட்டிசன், முகவரி போன்ற திரைப்படங்கள் ஒரு 7 முதல் 9 படங்கள் கொடுத்தார். அந்த திரைப்படங்கள் தான் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய, அஜித் அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுத்துச்சு. கடைசியில் அந்த நிக்காட்ஸு அவர் எஸ்.எஸ். சக்கரவர்த்தி என்ன ஆனார்? அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தார். அந்த பக்கமே அஜித் அவர்கள் போகலை. அஜித்துக்கு யார் செத்து போனாலும் போகிறதுக்கும் பிடிக்காது, பார்க்குறதுக்கும் பிடிக்காது. அப்பா செத்து போனாலும் அவரே அடக்கம் பண்ணிடுவாப்புல. ஏன்னா அவருக்கு கூட்டம் கூடுறதே பிடிக்காது. கூட்டம்னாவே அவருக்கு அலர்ஜி. ஏன்னா அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் வாழ்கிறாரு, தமிழ்நாட்டில் ஆள்றாரு. ஆனால் தமிழர்களுடைய கலாச்சாரம் அவருக்கு பிடிக்கல. ஏன்னா தமிழர்கள் என்றாலே கூட்டம் தான். கூட்டம் கூடுறது தான் தமிழன். திருவிழாவுக்கு கூடுவான், கல்யாணத்துக்கு கூடுவான், காதுகுத்துக்கு கூடுவான், கருமாதிக்கு கூடுவான், எல்லாத்துக்கும் கூடுவான், பணத்தை தூக்குறதுக்கும் கூடுவான். அப்படி புதைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் தமிழன் கூடுறான். ஆனால் அவருக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்ணுறாருன்னா, வீட்டில் எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா அவரே போய் அடக்கம் பண்ணி அவரே சோழியை முடிச்சுட்டு போயிடுவாப்புல. அவர் தான் ஐயர், அவர் தான் ஓமன், அவர் தான் ஆமன், எல்லாம் பண்ணிட்டு போயிடுவாப்புல. அதனால அவருக்கு இதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. அது ஒரு விஷயம். அதனால தான் என்னவோ தெரியல, அவரை நீ தமிழனா மலையாளத்தானா இல்லை வடக்கனான்னு ஒரு சில கேள்விகளை கேட்டு ஊடகங்கள் அவரை உசுறு எடுக்கிறானுங்க. அதனால் அவரும் உணர்ச்சி தாங்க முடியாமல் என்னைக்காவது கோவப்பட்டு எங்கேயாவது ஒரு பேட்டியை கொடுத்துருவாப்புல. இப்போ கடைசியாக கூட ஒரு பேட்டியை கொடுத்துருந்தார். பேசாத அஜித்தும் பேச ஆரம்பித்தார் அரசியலை. இங்கேருந்து அங்கே போய் நேராக போய் துபாயில் போய் ஒரு பெரிய மீடியாவுக்கு பேட்டியை கொடுத்துட்டாப்புல. கூட்டம் கூடுவதால் அதை வந்து ஒரு நடிகனை மட்டும் குறை கூற முடியாது, மக்களையும் குறை கூறணும், அரசையும் குறை கூறணும், எனக்கும் அதில் பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாப்புல. அதற்கப்புறம் ஒருவேளை விஜயை குறை கூறி விட்டார் என்று ஊடகங்கள் கேள்வி எடுத்த உடனே, விஜயும் நானும் வேற மாதிரிங்க, விஜய் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நானும் ஒருத்தங்க அப்படின்னு அப்படியே ஒரு பதிலை போட்டார். விஜயை எப்பொழுதும் நேசிக்கக்கூடியவர் அஜித் அப்படிங்கிறத காட்டிட்டாப்புல. அப்போது அரசியலில் ஒருவன் அரசியலில் பயணிப்பது என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அந்த ஒரு அரசியலில் உங்களால் பயணிக்கவே இயலாது. ஆனாலும் அரசியலில் ஒருத்தன் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு தளபதி. அது உண்மையிலேயே அவர் திரைப்படத்தில் மட்டும் தளபதி அல்ல, அரசியலும் தளபதி அப்படிங்கிறது அஜித் அவர்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அப்படி தன்னுடைய திரை வாழ்க்கையில் அஜித் இல்லாமல் போனதுனால, அதாவது சிவனின்றி பார்வதி இல்லை அப்படின்னு சொல்கிறது மாதிரி இன்றைக்கு இவரினுடைய நிலை என்பது எந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்னா, அஜித்தினுடைய இன்றைக்கு சம்பளம் குறைஞ்சி போச்சு. அஜித்தை நம்பி எந்த ஒரு பெரிய தயாரிப்பாளர்களும் வர தயங்குகின்றார்கள். அஜித்துக்கு சம்பளம் கொடுப்பதற்கு யோசிக்கிறாங்க. அஜித் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மேனேஜரை எல்லா ஆஃபீஸுக்கும் போய் கதவை தட்டி சம்பளம் கேளு சம்பளம் கேளுன்னு சொல்கிறாப்புல. ஆனால் சம்பளம் கொடுக்கறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இதுதான் உண்மை. இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இதுதான் நடைமுறை உண்மை. அஜித்தினுடைய நிலைமை சினிமாவில் ரொம்ப மோசமாயிடுச்சு. அஜித்துக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுவதில்லை. அஜித்துக்கு அவ்வளவு சம்பளம் கொடுப்பதற்கு தயங்குறாங்க. 80 கோடி 90 கோடிக்கு வந்துட்டாங்க. அப்போ 80 கோடி 90 கோடி கொடுத்து அந்த திரைப்படமும் ஓடாமல் போச்சு அப்படின்னா அதற்கப்புறம் 50 கோடிக்கு போயிடுவார், அதுக்கப்புறம் 5 கோடிக்கு போயிடுவார் போல். அதனால் இவர் அடுத்தடுத்து நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும். நல்ல கதையை கொண்டு ஒரு திரைப்படத்தை போகணும். ஏன்னா பொதுவாக இன்னைக்கு மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள்லாம் எங்களுக்கு நடிகனே வேணாங்க, ஆளை மட்டும் கொடுங்க நான் நடிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு போயிட்டாப்புல. பா ரஞ்சித் போன்றவர்கள்லாம் பெரிய நடிகன்லாம் வேணாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாப்புல. அப்படி இருந்தும் பெரிய நடிகன் போனாலும் அவன் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகி போயிடுவான். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. மாரி செல்வராஜ்கிட்ட ஒரு ஆளை மண்ணை கொடுத்தாலும் அதை வந்து செதுக்கி அதை அந்த மண்ணை ஒரு பொம்மையாக்கி மண் குதிரையாக்கி நடிக்க வச்சுருவாப்புல. அதனால் இன்றைய காலங்களில் பெரிய நடிகர்களை நம்புவதற்கு எந்த நிறுவனங்களும் தயாராக இல்லை. ஆனால் விஜய்க்கு இன்னும் ஒரு அந்த விஜயினுடைய அந்த மவுசு குறையலை. விஜய்க்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள், கதையினுடைய தேர்வை எப்படியா ரசிகர்கள் ஓட வச்சு போடுறானுங்க. அதனால் அந்த 200 கோடி ரூபாய் சம்பளம் என்பது நின்றுது. இப்போ விஜய் படங்கள் எல்லாமே பெரிய புரட்சியில் போன படங்கள்லாம் இல்லை. புலி போன்ற திரைப்படங்கள்லாம் களியான ஒரு திரைப்படம் தான். புலி போன்ற திரைப்படங்களும் புலி போன்ற திரைப்படங்கள்லாம் எடுத்ததுக்கும் நம்ம புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்றதும் சமம் தான். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. சில திரைப்படங்கள் தோல்வி அடைஞ்சாலும் அவருடைய அந்த கதையை நல்லா இருக்குன்னு சொல்லி ஓட்டிடுறான் படத்தை. அது வசூலுக்கு ஓரளவு போயிடுது, நட்டம் இல்லை. ஆனால் இதுவரையில் இப்போ இந்த கடைசியாக ஒரு படம் ஒன்று, அஜித்தினுடைய படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அது என்ன படம், ஏதோ ஒரு படம், புரியாத ஒரு பேர். அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே லாஸு. அந்த திரைப்படம் லாஸ் ஆச்சு. ஆனால் அஜித்தெல்லாம் வந்து எந்த திரைப்படம் லாஸ் ஆச்சுனாலும் கண்டுக்கவே மாட்டாப்புல. சம்பளத்தை வாங்கிட்டு அவர் வாட்டுக்கு போயிடுவார். கையை வீசிக்கிட்டு என்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டு போயிடுவார். பேங்க்கில் எல்லாத்தையும் போட்டுட்டேன் அப்படின்னு போயிடுவார் போல்.
ரஜினிகாந்தெல்லாம் சில திரைப்படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவார்னா, அந்த திரைத்துறைக்கு ஏவிஎம்க்கு நடித்து கொடுத்துருக்கிறாரு. அதற்கப்புறம் பாலச்சந்தருக்கு படங்கள் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அவங்கெல்லாம் எப்போ நலிவடைந்து போகிறாங்களோ, அப்புறம் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸுக்கு சந்திரமுகி நடித்து கொடுத்தாரு. அப்புறம் பி வாசு நலிவடைஞ்சு போயிட்டாருன்னா அவருக்கு ஒரு திரைப்படத்தை நடித்து கொடுப்பாரு. இப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு திரைப்படங்களை நடித்து கொடுத்து இப்போ கமல்ஹாசனுக்கு வந்து இப்போ ஒரு திரைப்படம் நடித்து கொடுக்க போகிறாரு. ஏதோ தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறாப்புல. ஒரு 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 ஏதோ செய்கிறாருன்னு வைங்களேன். சம்பளம் வாங்குறாரு, வாங்கலை. வள்ளி போன்ற திரைப்படங்கள் எல்லாம் தோல்வியை சந்தித்தாலும், நிறையா திரைப்படங்கள் தோல்வியை சந்தித்தாலும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறாப்புல. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள்லாம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா, ஓ நீ எடுத்தால் தோல்வி ஆயிடுச்சு அப்படின்ட்டு இவர் திரும்பி கூட பார்க்குறது இல்லை. அதற்கப்புறம் எஸ்எஸ் நிக்கா சக்கரவர்த்தி செத்து போனாலும் திரும்பி கூட பார்க்குறது இல்லை. ஒருவேளை அவருக்கு யாரும் செத்து போனால் பிடிக்காது போல், யாரையும் போய் பார்க்க மாட்டார். அதனால் அஜித்தினுடைய இன்றைக்கு அஜித்தினுடைய திரைப்படங்கள் தோல்வி அடைஞ்சால் அவர் பொறுப்பேற்றுக் கொள்கின்ற பழக்கமே இவருக்கு இல்லை, எந்த பழக்கமே இல்லை. அதனால தான் இன்னைக்கு அஜித்துக்கு அந்த சம்பளத்தை கொடுப்பதற்கு எல்லாருமே ரொம்ப யோசிக்கிறாங்க. இதுதான் உண்மை திரையுலகத்தில். அஜித் ரொம்ப நல்லவர் தான், அஜித் ரொம்ப வல்லவர் தான், மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு போராளி தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருடைய திரைப்படங்கள் அவ்வளோ ஓடுனா தானேங்க, அவருடைய திரைப்படங்கள் அவ்வளோ ஓடுனா மட்டும்தானே வாய்ப்பு கொடுப்பாங்க. இவர் கிட்டத்தட்ட அதிக கவனங்கள் நடிப்பில் விட, கதை கேட்கிறத விட, தன்னுடைய கதையை தேர்ந்தெடுப்பதை விட இவர் அதில் ரொம்ப அதிகமான அக்கறை செலுத்துவதில்லை. அதனால் நிறையா தோல்விகளை சந்திச்சிருது படங்கள். அது ஒரு காரணம். சில படங்கள் வெற்றியடையாமலே போயிடுது. அதனால் அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு காணாமல் போயிடுது. இப்போ அந்த சிவகார்த்திகேயனை அவன் இவன் சின்ன சின்ன நடிகர்கள்லாம் உள்ளே வந்துட்டதுனால அவங்கெல்லாம் ஏதாவது கையில் துண்டை போட்டு ஏதாவது விரலை பிடிச்சி அமுக்கி விட்டா அப்படி அப்படின்னா போதும், அரையும் காலுக்கும் ஒத்துக்கிட்டு போயிடுறானுங்க. அதனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இப்போ அவங்கெல்லாம் எப்படியோ சமாளிச்சுட்டு போயிடுறானுங்க. அஜித்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு கொடுக்க வேண்டிய அந்த 185 கோடி ரூபா சம்பளம் கொடுக்கலன்னா நான் ஒரு நயா பைசாவை கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. ஐயோ எங்கள்கிட்ட நயா பைசாவே இல்லைப்பா, நீ நடிக்கவே வேண்டாம் அப்படின்ற பல நிறுவனங்கள் இவருக்கு இன்னும் துண்டு போடலை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைய காலங்கள் வரையில் உறுதியாக இறுதியாக அஜித்தினுடைய சம்பளங்கள் என்பது குறைந்து கொண்டே போகுது. விஜய் வந்து சினிமாவில் ஈடுபடலை அப்படின்னா அஜித்தினுடைய சினிமா வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என்பது தெளிவாகிறது. அதனால் அஜித்தும் அரசியலுக்கு வரணும். பேசாமல் தமிழக வெற்றி கழகத்தில் நீங்களும் ஒரு பொறுப்பில் களமிறங்கி சமூக சேவையில் ஈடுபடுங்க. அஜித் போன்ற நல்ல மனிதர்கள் அரசியலுக்கு வந்தால் நிச்சயமாக அரசியல் புனிதமாகும், அதில் மாற்று கருத்து இல்லை.
இவர் ஒரு உண்மையிலே அஜித் ஒரு எம்எல்ஏவாக இருந்தார், ஒரு எம்பியாக இருந்தாருன்னா எப்படி இருக்கும் நினச்சி மட்டும் பாருங்கள். உண்மையிலேயே நல்ல விஷயங்களும் இருக்கும், நாட்டுக்கு நாடும் நலம் பெறும். அதனால் அஜித் அவர்கள் கூட காரில் ஓடுறதை விட்டுவிட்டு, நீங்கள் காரில் ஓடுறதை விட்டுட்டு வாங்க அரசியலில் விஜயோட பஸ்ஸில் ஓடுங்க. உலகம் உற்று நோக்கும், உலகம் வரலாற்றை நீங்களும் இடம்பிடிப்பீர்கள். இன்னும் இந்த தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் நல்லது செய்ய நினைக்கிறத முழுவதுமாக அனைவருக்கும் செய்ய முடியும். ஏன் இதை அப்படி செய்யக்கூடாது? கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்களேன். அஜித்தும் அஜித் ரசிகர்களும் நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், நல்லது நடக்கும் என்று நம்புவோம். அஜித்தினுடைய சம்பள குறைவு என்பது அவர் சிந்திக்கணும், நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கணும். குறைவான சம்பளத்தில் நடித்து கொடுத்தாலும் முதல்ல அதிக வசூலை திரைப்படங்களுக்கு கொடுத்துட்டா அதற்கப்புறம் மீண்டும் அந்த சம்பளத்திற்கு அவர் சென்று விட முடியும். அதனால் பல தயாரிப்பு நிறுவனங்கள் தயங்கி நின்று கொண்டிருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மை எப்பொழுதுமே கசக்கும், ட்ரூத் is bitter, இது இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வந்து பாவக்காய் இனிக்கணும்னு நான் எப்படி பாஸ் சொல்ல முடியும்? பாவக்காய்னா கசக்கத்தான் செய்யும். அதுக்காக பாவக்காய் இனிக்கும், அஜித் சாப்பிட்டா பாவக்காய் இனிக்கும் நான் எப்படி சொல்ல முடியும்? அதனால் உண்மையான விடயங்களை நம்ம உறக்க சொல்லும்போது அதில் ரசிகர்களுக்கு மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் இந்த திரையுலகத்தில் அஜித் மீண்டும் சிட்டிசன் போன்ற நல்ல திரைப்படங்களை அவர் கொடுக்கணும். இது போன்ற திரைப்படங்கள் தமிழ் திரையுலகத்தில் நம்ம பார்க்கணும். சும்மா டிசிம் டஷிம் அதே ஒரு துப்பாக்கி எடுத்து 500 பேரை ஒரே நேரத்தில் சுட்டு தள்ளுறது, இது மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் செல்லா காசாக போயிடும். அதற்கப்புறம் தயாரிப்பாளர்களும் துண்டை போட்டுருவாங்க. நல்ல திரைக்கதைகளை தேர்ந்தெடுத்து மீண்டும் நீங்கள் திரையுலகத்தில் நிலைத்து நிற்க வேண்டும். ஆனாலும் விஜய் இன்றி அஜித்தினுடைய விஜய் திரையுலகில் இல்லாமல் போயிருப்பது அஜித்தினுடைய திரை வாழ்க்கை ஒரு தோல்விதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அஜித்தினுடைய சம்பளங்களும் குறைக்கப்படும், இன்னும் அதிகமாக குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதற்கு மிக முக்கிய காரணம் விஜய் தான். ஒரு போட்டியின்றி நம்ம எதுக்கு அஜித்துக்கு இவ்வளோ சம்பளத்தை கொடுத்து போட்டியும் இல்லை ஒன்றும் இல்லை, இனி எங்கே வசூலாக போகுது அப்படின்னு தயாரிப்பாளர்கள் சலிப்படைந்ததனுடைய காரணமும் இதுதான். இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம் என்பதில் நம்ம முக்கியத்துவம் வைக்கிறோம். அஜித் நீடூழி வாழ வேண்டும், மீண்டும் திரையுலகில் தடம் பதிக்க வேண்டும். ஆனாலும் விஜயின்றி அஜித்தினுடைய சம்பளம் குறையும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. 185 கோடி ரூபாய் சம்பளம் என்பது 80 கோடி ரூபாய்க்கு குறைந்திருப்பது அஜித்தினுடைய திரை வாழ்க்கை கேள்விக்குறியாக்கியதற்கு மிக முக்கிய காரணம் விஜயினுடைய திரை வாழ்க்கை முற்றுப்புள்ளி என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. தமிழனாக வாழ்வதே லட்சியம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.